சொல்லாத
சொல்லாத எந்தன் முன்னே அண்ணாவே எந்த அண்ணாவே அண்ணாவே அண்ணா, ஐவராஜாக்களை தீர்த்து குளிக்கிற பாவியாச்சே, அவனுடைய பெயரை என் கண் முன்னாடி சொல்கிறாயே
அம்மா. ஆமா, அவனுக்கு ஏன் நிருபம் அனுப்புன? எம்மா
அப்படின்னு சொல்கிறாயே, அந்த நயவஞ்சகன் இந்த சபைக்கு வரலாமா?
எம்மா,
எத்தனையோ அரசரெல்லாம் இருக்கார்களே.
ஆமா எம்மா, ஐம்பத்தாறு தேசத்துக்கு மேற்பட்ட டில்லி அவனுக்கு கப்ப பணம் கட்டக்கூடிய ஆள் நம்ம அப்பா பாஞ்சால மன்னன்.
ஆமா ஆ ஆமா ஆ
அவனுக்கு நம்ம அனுப்பாத இருந்தா தாத்தா பீட்பாச்சாரி கோச்சுக்குவார்.
ஆ ஆ ஆ சரி, இப்போ எல்லாரும் வில்லை வளைக்க வேண்டும் அப்படின்னா இந்த சபுக்கு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி போட சொல்லி பார்த்தோம்.
அப்படி அதனாலதான் அவனுக்கு நிருபம் போச்சு. பாப்போம் என்ன பண்றான். ஆ ஆ ஆ ஆமா, ஆ போடுறோம் போடுறோம் போடுறோம். ஆ ஐயா ராஜா
ஐயா
ராஜா மன்னர்களே, யாருக்கு திறமை இருக்கோ அந்த ஏற்றி இந்த வில்ல வளைக்கலாம், என் தங்கையை கரம் பிடிக்கலாம்.
வர முடியும்பா.
அடா போடுற தமிழ். ஆமா, நீதான் நீதான் நீதான்.
யார் அந்த சித்தம் தெரியுமா?
ஆ
வில்லை வளைத்தால்
என் தங்கை சொந்தம். ஆமா,
இந்த வில்லுதானே?
தாயார்
இதே வில்லுதான்.
இந்த வில்லை வளைக்க வேண்டும்.
இந்த வெள்ளை வாய்க்கணும். கீழே மஞ்சள் காலத்தை பார்த்து
பார்த்து உயர்கின்ற மத்தியாந்திரத்தை அறுக்க வேண்டும்.
பின்புறமாக வெள்ள வாய்க்க வேண்டும்.
பானத்தை விட வேண்டும்.
ஆ வாழ்த்து விட வேண்டும்.
இதான வேலை.
ஆமா, அப்படி அதுதான் தங்கை தான்.
ரைட்டு. ஏய், அட நானே வைக்கிறேன் பார் வில்லதனை.
வளைக்குறேன்.
ஐயோ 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 ஐயோ.
சாவடா.
ஐயோ அப்பா. ஏய் அம்மா டேய், துஷ்ட தூய்மை தானே?
ஓ ஆமா.
இந்த பில்லுக்கு ஒரு கும்பிடு, இந்த பொண்ணுக்கு ஒரு கும்பிடு, உனக்கு ஒரு கும்பிடு.
ஆ ஆ ஆ ஆ
ஒண்ணு வாடா ஒண்ணு வாடா, என்ன விட்டா போதும் நான் ஓடி இருந்தா விட்டா போதும்.
ஆ வீரமா பேசுற, வீரமா பேசுற,
ஐயோ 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 ஐயோ, பேச பேச மாட்டான், பேச மாட்டான்.
பேசுறியா? மரியாதை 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 மரியாதை.
ஐயோ, வரமாட்டேன்.
ஓடி
வாடா வாடா.
ஆ
ஏய் நீயா வாங்கிட்டிய?
ஏந்திரி, அவன் வரேன்.
வாடா. எல்லாம் பொண்ணு வேண்டி கேக்குறாங்க.
அது நானே வலிக்குறா பார்வையில
ஏந்திரா போலடா.
ஏய் பாபாய், இந்த வில்லுக்கு ஒரு கும்பிடு, அந்த பொண்ணுக்கு ஒரு கும்பிடு, உனக்கு ஒரு கும்பிடுறா.
ஓ கும்பிடு. ஆமா, என்ன வளைக்க முடியல?
ஆளை விடுறா சாமி.
எங்க எங்க ஏன் வந்த பின்ன?
வளைக்குமா பிள்ளை அப்பா.
எதுக்குடா வந்த? ஐயோ, ஓடக்கூடாது. எம்மா அடி அடிக்கிறீங்க, எம்மா அடி அடிக்கிறீங்க. சூழ ஆய் ஓட ஓடு ஓடுனா அடிப்பேன்.
இதுக்கெல்லாம் என் மகனை வச்சுட்டா.
நான் வச்சுதான் இருப்பேன். போக போ.
யாரா ஜெயத்தாயொலி மாவன வாடா. ஜெயத்தாயொலி மாவன
இந்த ஊருக்கு ஒரு செல்ல பிள்ளை அவரு.
வா.
என்ன
பொண்ணுக்கு சொந்தக்காரனா?
நானா என் தங்கை, என் பேர் துஷ்ட தூய்மன்.
ஆ.
ஆ
வில்ல வலிச்சுட்டா
என் தங்கச்சி உனக்குதான்.
பேசி மாற மாட்டேன்.
நான் ஏன் மாறுறேன்?
மாத்திக்கிட்டு பேசினா பேசக்கூடாதுன்னு சொல்லி வைக்கிறேன்.
பேசவே மாட்டேன். நான் சத்திரனுக்கு பிறந்தவன்.
ஆ, அதான் வந்து ஞாபகப்படுத்துறேன்.
ஆ ஆ நெருப்புல பிறந்தவன்.
பேச்சு மாறக்கூடாது, பேச்சு பேச்சா இருக்கணும். வில்ல வளைச்சிட்டா பொண்ணு சொந்தம்.
இப்பயும் இப்பயும் நெருப்புல பிறந்தவன்.
ஆ
போன வாரம் வள்ளி நேரத்தில் நெருப்புல இறங்கினவன்.
ஆ, நீ இறங்கிருப்ப, அது இருக்கட்டும்.
ஆ வள்ளி நடக்காது. ஆ
உடனே மழை பெஞ்சிட்டு அது எனக்கு தெரியும்.
ஏய் யாரவன்
ஆ
இந்த வில்ல வளைச்சிட்டா சொந்தம்.
ஆ பொண்ணுதான், என் தங்கச்சி தான். ஆமா.
இங்க வா.
என்ன
எப்படி செய்யக்கூடாதா?
எப்படி?
நான் போய் அந்த வில்ல தொட்டு வளைச்சா வளைச்சு நினைச்சுக்கிட்டு பொண்ணு கொடுக்க கூடாதா?
ஆ ஆ பொழந்து கூட பொழுது இசுக்கு வச்சுக்கிறது பாக்குறேன். ஆமா, பாவம் கடந்து போகுது.
டேய் சரி, என்ன அப்படிமா அது?
ஏன் என்ன பண்ணலான்ற?
ஆ, உனக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம்.
ஏன்
வில்ல வளைச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கின்னு பொண்ணு கொடு.
நினைச்சு?
நீ பொண்ணு கட்டிக்கிட்டான்னு போயா?
பொண்ணு கட்டி ஆகணுமா?
ஓ, இந்த வெள்ளை வளைச்சாதான் நான் என்னன்றேன், நான் சொல்றது நீங்களாம் வெள்ளையும் வளர்த்துட்டோம்.
பொண்ணு ஆ ஆ
பொண்ணு இட்டு முட்டி மேல போய் நேரம் பொண்ணு இட்டு முட்டி நடிச்சுனே போயேன், அந்த நடிச்சுனே போ.
நினைச்சுக்கின வெறும் கையோட பாக்குற எதிர்க்கு வர பாக்குற காய்ச்சி போனேன்.
ஆ, அப்ப என்ன காரியம் பண்ண மாட்டானா?
ஓ, அதுவும் அப்படிதான்.
என்னடா குத்தி பாக்குறேன் கேளு.
அவன் வெள்ளி ஆடுறான், வெள்ளி வெள்ளி கிளப்புறான்.
என்னடா குத்தி பாக்குறேன் கேளு. என்ன குத்தி
ஓ,
ஏன் தெரியுமா குத்தி பார்த்தா? என் மேல போறாம அதிகம் உட்காந்துக்கிறான் என்ன?
யாருக்கு? ராஜாக்குறான்.
ஆமா, அதெல்லாம் எனக்கு தெரியாத அடிமரத்தாண்ட பாம்பு கும்பு வச்சிருந்தா என்ன ஆகுது?
ஏண்டா அந்த காலத்துல பாம்பு இருந்திருக்குமா?
ஆ ஆ சரி ஆகட்டும்.
அதெல்லாம் சோதனை பண்ணி பாக்குறேன். சரி, இல்ல வளைச்சாதான் பொண்ணுன்னு சொல்றாங்க. என்னடா உலகம் இது?
அப்பதானே வளைக்கிறது. டேய்
ஆமா, வயல் வச்சு நட்டு வச்சுக்கிறீங்களா? இந்த வளைஞ்சு இருக்கு, அதை எடுத்து நட்டக்கூடாதா?
ஓ, இப்படி கிட்டே வந்து பாக்குறேன்.
வளைஞ்சு போன வளைஞ்சு போன வில்ல கூட நட வேண்டியதானே?
ஆ
அதெல்லாம் வெட்டி வந்து நடக்கூடாதா?
ஆ
இதுதான் உன் திறமை எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
ஓ, திறமை பாக்குறது.
ஆ
அட, இது என்ன, இதை வளைக்க முடியாதா?
என்ன அவன் கிட்டே போக மாட்டான் போல.
டேய், ராத்திரி போய் சாப்பாட்டுல பஞ்சில உக்காந்தான்.
ஆ
ஆனா இலையில போட்டு ஒரு ரசம், அந்த ரசத்தை அப்படியே வளைச்சிட்டான்.
ஆ ஓ ஓ, ரசத்தை அப்ப இதையும் வளைக்கலாம், வளைக்கலாம்.
வளைச்சிட்டேன் வளைச்சிட்டான். இந்த வில்ல வளைக்க முடியாதா?
டேய் டேய், இதெல்லாம் பேசுறதுக்கு வந்தியா வில்ல வளைக்க வந்தியா?
இப்படியே போயிது போகுது.
நான் தான் பொண்ணு ஐயா.
ஓ,
வில்ல வளைச்சிட்டேன்னா நான் தான் உனக்கு சொந்தம். நான் பொண்ணு பிடிக்குதா பாரு. வில்ல வளைச்சிருவியா?
வளைச்சிருவான்.
சரி ரைட் வளி.
வலையா வலைனா வர வர வரன்னு சும்மா பேசுறாங்க.
இது வழிகாட்ட என்ன வந்துடும்?
நீயா நான் வந்த மாதிரி நினைச்சுக்க.
இந்த வில்ல வளைக்காம போவானா? அந்த காந்தார தாத்தாரம் பண்ணாட ஆவானா?
ஐயா வில்ல வளைக்க
ஏய்
அட நானே வளைக்கிறேன்.
நான் தூக்கி ஓடணுமா அவனை?
சரி, இது நமக்கு பொருத்தம் இல்லை.
ஆ
அவன் ஏன் பொண்ணுக்கு எனக்கும் பொருத்தம் வராது?
ஓ அதுக்காக
அதனால வில்லு வளைய மாட்டேங்குது.
ஆ போடா போடா போடா
என்னால வளைக்க முடியல, எவனும் வளைக்கிறா பாக்கணும்.
போகிற போடா, பார்த்து போடா, போய் ஆ போய் உட்காந்து பாடுறா.
பாக்கல.
ஆ உட்காரா போய்.
ராத்திரி சாப்பாடு போறவங்க சாப்பிட்டு போ. பவுத்த பாரு.
ஆ ஆ
ஆ
ஏய், இந்த சபைக்கு அதிகாரி யாரு?
நானே இந்த வில்லுக்கு அதிகாரி, இந்த பொண்ணுக்கு அதிகாரி, நான் சொந்த அண்ணன்.
நீதானா? இந்த வில்லுக்கு அதிகாரி. உனக்கு யாரு நீ? சொந்த என்ன மச்சான்?
ஆ பாத்துடா,
இல்ல வளைக்கிற அம்மா
மச்சான்,
வில்லே வளைக்கல.
நடிச்சிருப்பாரா?
ஏய் ஐம்ப ஏய், இந்த இந்த நாட்டுக்கு முதலமைச்சர் நானு.
ஓ அவன் மேல குற்றம் இல்லையம்மா, கோயிச்சுக்காத.
ஆ
எப்படி இருந்தாலும் ஒரு வகையில் அவனுக்கு மச்சான் தான்.
ஆ ரைட்டு.
எல்லா வளைக்கு போறான் ஆறு அவனு ஒன்று பங்காளி தானே, அப்புறம் மச்சான் தானே வேணும்.
ஆமா ரைட்டு.
அதான் கூப்பிட்றான் கூப்பிட்றான். ஆ ஓ
ஏய், டெல்லியாக அஸ்தினாபுரம் இருக்கு பாரு, அறுபத்தி ஆறாயிரம் வீதி.
ஆமா ஆமா ஆ
அறுபத்தி ஆறாயிரம் வீதியில முப்பத்தி மூணாயிரம் வீதி நான் உனக்கு கொடுத்துட்றேன்.
ஆ ஆ
ஆனா நான் வில்லெல்லாம் வளைக்காம போக மாட்டேன்.
ஆ ஆ அப்புறம் என்ன?
ஆ, எனக்கு பலம் இருக்குது. ஆ, இருந்தாலும் நீ ஏதோ ஒரு சின்ன நாட்டுக்கு அதிகாரி இல்லையா?
ஆ ஆ ஆமா.
இந்த முப்பத்தி மூணாயிரம் வீதி எடுத்துக்கினேன்.
ஆ
இந்த வில்ல நான் வளைச்சிருவேன், எனக்கு பலம் ஜாஸ்தி.
ஆ அப்புறம் என்ன?
எப்படி ஆ,
ஆ ஆ ஆ
ஆமா ஆமா, உன் பெரிய
இருந்தாலும் அந்த முப்பத்தி மூணாயிரம் உனக்கு கொடுக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம்.
ஆ நெல்ல என்ன?
ஆமா, நல்ல எண்ணம். நீ என்ன சொல்ற?
ஓ
ஆனா நான் வில்லதான் வளைச்சிருவேன்.
என்ன சொல்றான் பாரியா?
நான் வளைச்சிருவானே இல்ல.
வளர்ச்சிருவானா?
ஆமா, நான் வளைச்சிருவேன்.
ஆ ஆனா ஒரு எண்ணம், இந்த முப்பத்தாயிரம் முப்பத்தி மூணாயிரம் வீதி எனக்கு கொடுக்குறது எண்ணம்.
ஆ, ஆமா, என்ன ஒரு எண்ணம். ஆமா, கொடுக்குறேன். ஆனா நான் வில்ல வளைச்சிருவேன், நான் பலசாலி.
சரி, பில்ல வலையில அப்புறம் பேசிக்கோ, அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ,
பொண்ணை
பில்ல வலை
சரி.
குடுறான்றான்.
பில்ல வலை.
ஆ,
ஓ
அண்ணா
புரியுதா இல்லையாடா?
ஆ
முப்பத்தி மூணாயிரம் வீதி கொடுத்துட்றேன், தங்கச்சி கொடு.
ஆ ஆ அதான் கேட்கலாம். வில்ல வளைச்சாதான் நான் தங்கச்சி.
ஓ வில்ல வளைச்சாதான் நான் வளைச்சிருவேன்.
ஆமா. ஆ
நான் பலசாலிடா.
சரி வாடி சரி வாடா.
ஆ சரி இப்ப பாரு.
ஆ
வில்லை வளைத்திடவே துரிய புவன், வளைத்திடவே துரிய புவன்.
சிலோரத்தில் முடியே போயிடுச்சு.
ஏய், நான் கூட சாதாரணமா தான் நினைச்சேன்.
ஓ ஆ ஆ
ஏ சும்மா ஒரு சாதாரண வில்லு தானே வளைச்சாலும் பார்த்தேன்.
ஆமா ஆமா.
எப்பா
என்ன
ஏண்டா பணக்கார பணம்
வளைக்கிறேன் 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 வளைக்க முடியலையே, முடியல.
வளைக்கிற வளைக்கிற வளைக்க என்ன சொல்றப்பா?
ஏண்டா
ஏய்,
பாதி நாடு எங்க
என்ன?
இந்த வில்லு வேணாம், இந்த பொண்ணு வேணாம்.
ஆ ஆ பார்த்து கும்பிடு.
ஆமா ஆ
பொண்ணை பார்த்து கும்பிடு, வெள்ள பார்த்து கும்பிடு.
கும்பிட்டாதான் ஊத்துவியா?
ஆமா கும்பிடுறா.
ஆ
நான் வில்லுக்கு ஒரு கும்பிடு, உன் தங்கைக்கு ஒரு கும்பிடு.
ஆ வில்லுக்கு ஒரு கும்பிடு. ஏன் தங்கியா?
ஏன் தங்கடா?
ஆ வாந்தங்க.
ஏடா டேய் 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 ஏடா பறிச்சல் போற மாட்டை வளைக்காதான் எங்கடா வில்ல வளைக்க வந்து உட்காருவான்.
ஆ உன் தங்கன்னு சொல்லு. சொல்லு.
ஐயா வணக்கம். அம்மா
ஆ அந்த பொண்ணுக்கு ஒரு கும்பிடு.
அதான் கும்பிட்டு பாரு.
எங்க நில்லு, எழுந்து எழுந்து. ஐயோ
ஐயோ ஆ வரமாட்டேன் வரமாட்டேன்
வருவியா சபைக்கு? வருவியா நம்ம? வருவியா? வருவியா?
வரமாட்டேன் வரமாட்டேன்.
வருவியா? உட்கார்றா. வளைக்கிறவனை பார்த்து தாண்டி போகணும். உட்காரு.
நைட்ல வருவாங்க, இப்ப தீர்த்துக்கிறான்.
அப்படி இல்லை பின்ன ஜன அடிக்கிறவன் எவ்வளோ பசங்க ஜன அடிக்கிறவன்.
டேய்
உட்காரு.
கிருஷ்ணதீமா கர்ணாபிஷேகன்
ஆ ஆளல. ஓஹோ, அங்கு நாட்டு அதிபதி.
அங்குதான் அதிபதி
அங்கு அங்கு நாட்டுக்கு அதிபதி.
கர்ணாபிஷேகன்.
சரி,
இந்த வில்லை வளைத்தால்
என் தங்கை உனக்கு சொந்தம்.
சொந்தம் தானே?
ஆமா.
ஆனால் வாக்கு தவறக்கூடாது,
ஏ எங்க போற? உட்காரு. ஆ
வாக்கு தவறக்கூடாது.
ஆஹா, நான் சத்திரியன்.
வில்லை வளைத்தால் பாஞ்சாலியை
ஆ ஆ
பரசுராமனுடைய வில்வித்தை கற்றவன்.
ஆ
இந்த வில்லை வளைக்கும் திறமை என்னிடத்தில் இருக்கிறது.
ஆ ஆ ரைட்டு.
ஆகட்டும், இந்த அண்டத்துக்கும் புவிக்கும் இந்த வில்லானது வளைந்திருக்கிறது.
ஆ வர. ஆ ஆ ஆமா.
இந்த வில்லை எப்படி வளைத்து காட்டுகிறேன் என்று பார்.
ஆ ஆகட்டும். ஆ
அந்த மலை மச்சாந்திரத்தை நொடிக்குள் வளைத்து காட்டு. அந்த மலை மச்சாந்திரத்தை நொடிக்குள் வளைத்து காட்டுதே,
அந்த
நொடிக்கு வளைத்து காட்டுதே.
நொடிக்குள் வளைத்து காட்டு. அண்ணா
அம்மா
நாராயணா, அர்ஜுனனே இந்த வில்ல வளைப்பார்.
ஈக சும்மா வச்சிருந்த
ஆ சரி சரி, பரவாயில்ல.
இப்போ அர்ஜுன மகாராஜன் தானே வில்லை வளைப்பாரு தாத்தா வேதவியாசன் சொன்னார்.
ஆமா.
அப்ப யாரோ ஒருவன் இந்த வில்லை வளைக்கிறானே, அவனுக்கு நான் மனைவியாக போகிறேனா அண்ணா? நான் தான் மகவான். அண்ணா
எப்படி பார்த்தாலும் அந்த கருவை வில்ல வளைச்சிடுவான்.
அதனால் ஆ ஆ ஆ
அதனால அவன் வளைத்து வந்தேன். இதோ கருவண்டா உருவெடுத்து அதை நானே அறுத்துடுவேன்.
ஆ ஆகட்டும், விடு. நான் ஒன்றும் பண்ணல. அவன் செய்ய வேண்டிய வேலை தான் செய்தான். அது ஒரு ஆ அவன் செய்ய வேண்டிய வேலை தான் செஞ்சான்.
அப்படியே வச்சுட்டாட்டா
அது ரொம்ப மெலிச.
ஆமா.
அண்ணா, அதோ யாரோ ஒருவர் வில்லை வளைக்க போல் தெரிந்தது.
அம்மா. ஆமா.
உடனே நானே அறுபட்டு போய் மண்ணை கவ்வி கொண்டாரு.
அதான் மண்ணை கழுவி கொண்டான், மண்ணை கழுவி கொண்டான். அவன் தான் கண்ணாபிஷேகன்.
சரி விடு, இந்த வில்லை யார் வளைப்பார்களோ, என்னை யார் கல்யாணம் செய்வார்களோ தெரியவில்லையா அண்ணா.
அவன் வந்து போட்டோம். ஆ ஆ
வேண்டாம்.
அந்த மண்ணை தான் கவனம்.
அந்த வில்லை வளைப்போம் என்று கிட்டத்தட்ட கிட்ட நானே போட்டு வரும் நேரம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, இல்ல இல்ல வளைக்கல.
ஆனால் எப்படின்னு தெரியல. ஆனால் வில்லை வளைக்க முடியவில்லை. வில்லை வளைக்க முடியவில்லை. ஆமா.
இங்க
சபையோர்களே, ராஜா ராஜாக்களே, ஐயா சபையோர்களே,
ஆ ஆ
ஆ ஆ
ராஜா ராஜாக்களே, சத்தியில் இருந்தால் இந்த வில்ல வளைக்கலாமா? இல்ல என் குலத்தோழ இருந்தால் இந்த வில்ல வளைக்கலாமா? ஐயா துஷ்ட தூய்மை அவர்களே, இதோ இந்த சபையிலே இந்த சத்தியன் ஒண்டிதான் வில்ல வளைக்கலாமா?
ஐயா, ஆ ஆ
இல்ல எந்த ஜாதி என் குலத்தோழ இருந்தாலும் இந்த வில்ல வளைக்கலாமா?
ஐயா, இந்த சபையை ஜாதி மத பேதம் தேவை கிடையாது.
ஓ, சபையில ஜாதி மத பேதம் கிடையாது.
அதாவது அதான் கல்வி கல்வி சரி, இந்த மாதிரி சபை என்பது பொது, கல்வி என்பது பொது, தடாகம் என்பது பொது இல்லையா?
சபை என்பது பொது, சபை என்பது பொது, கல்வி என்பது பொது, ஓ தடாகம் என்பது பொது. ஆமா.
அதனால ஜாதி மத பேதங்கள் தேவை கிடையாது.
இந்த சபையில ஜாதி மத பேதம் கிடையாது.
எந்த ஜாதியா இருக்கலாம், எந்த மதமா இருந்தாலும் சேர்ந்தான் இந்த வில்ல வளைக்கலாம், என் தங்கையை கரைப்பிடிக்கலாம்.
சரி, எந்த மதமா இருந்தாலும் சேர்ந்தான் இல்ல வளைக்கலாம், தங்கை கருவளைக்கலாம்.
ஆகட்டும்.
அப்படியாகட்டும்.
ஏன்னு கேட்டால் ஐவராஜாக்கள் உயிரோடு இருந்தால் தானே அர்ஜுனன் வந்து வில்லை வளைப்பார்.
ஆமா.
அப்ப அந்த சத்திரியனே போயிட்ட பிறகு திறமையானவர் யாரா இருந்தாலும் வளைக்கலாம்.
இவன் எங்க போறோம். அழைக்கலாம், அது ரைட்டு.
அது பிராமணரோ வேற எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, வில்லை வளைக்கலாம், என் தங்கை கரம் பிடிக்கலாம் என்று சொல்லிவிட்டார்.
ஆ ஆமா ஆ இருக்கலாம். ஆமா.
ஆகட்டும்.
ஆ
இந்த ஏழை பாப்பா நான் வில்லை வளைக்கிறேன், எல்லாரும் யோசித்து பாருங்கோ.
எல்லாரும் யோசித்து பாருங்கள்.
இந்த ஏழை பாப்பா வில்ல வளைக்கிறேன், எல்லாரும் யோசித்து பாருங்கோ.
எல்லாரும் யோசித்து பாருங்க.
ஐயா எல்லாரும் யோசித்து பாருங்கோ,
எல்லாரும் யோசித்து பாருங்க.
எல்லாரும் யோசித்து. இப்ப இந்த ஏழை பாப்பா நான் ஒரு வில்லை வளைக்கிறேன்.
ஆ ஆ
இந்த சபையில் இருக்கிற அனைவரும் பாருங்கள்.
ஆ
ஆனால் கீழே மஞ்சள் கிடாரம், மஞ்சள் கிடாரத்தில் குறி பார்த்து
இந்த மஞ்சள் நீரை பார்த்து
மேலே இருக்கக்கூடிய
போட்டா நாம என்ன பண்ணலாம்? நம்ம நீ தான் அது இல்லாத. ஆ சரி.
மஞ்சள் கிடாரத்தில் குறி பார்த்து
இந்த மஞ்சள் நீரை பார்த்து அதை மேல சுத்தி இருக்கக்கூடிய அந்த மச்ச குறி அடிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆமா.
ஆனா இந்த வில்லாகப்பட்டது அறுபது அடி உயரம் இருக்கிறது.
ஆ ஆ ஆமா.
ஆனா எனக்கு எப்படி தெரியுமா இருக்கிறது?
ஆ ஓ
ஏய், இந்த அக்னியை தின்னிடும் கக்கீட பிள்ளைக்கு அள்ளி தண்டு என்ன பாரமா?
அக்கனைய திங்க கக்கிட பிள்ளைக்கு அள்ளி தண்ணி ஒரு பாரமோ?
ஒரு இந்த அக்னியை தின்னு கக்கிட பிள்ளைக்கு அள்ளி தண்டு ஒரு பாரமா?
அக்கினிய திங்க கக்கிட பிள்ளைக்கு அள்ளி தண்ணி ஒரு பாரமோ?
அது அள்ளி தண்டு ஒரு பாரமா?
தண்ணி ஒரு பாரமோ?
அள்ளி தண்டு ஒரு அக்னியை தின்று அது வாயால கக்கும் அந்த பிள்ளைக்கு ஒரு அள்ளி தண்டு என்ன பாரமா?
ஆ ஆ ஆ இது அள்ளி தட்டு.
இது ஒரு அள்ளி தண்டு.
ஆ
அக்னியே தின்று அக்னி வாயால தின்று வாயால கக்கிற எனக்கு இந்த அள்ளி தண்டு ஒரு பாரமா?
ஆ ஆ சரி. ஆ
டேய், அது மட்டுமா இந்த பொய்யல் நம்ம சேர்ந்து நொடிக்குள் வடைக்கிற எல்லாரும் கொஞ்சம் பாருங்க.
ஓ ஆ கோயில மச்சத்தை
பொய்யல மற்ற தேசத்தை நான் நொடிக்குள் வைக்கிறேன், எல்லாரும் கொஞ்சம் பாருங்க. ஐயா எல்லாரும் கொஞ்சம் பாருங்க.
எல்லாரும்
இதோ இதோ நானே வளைக்குறேன், நானே வளைக்குறேன் பால் நானே வளைக்குறேன்.
கை தாட்டு கை தாட்டு கை தாட்டு கை தாட்டு.
அண்ணா
அம்மா ஆ
இத பாருங்க, அந்த ஒருவர் வந்து விந்தையுடன் வில்வாழைத்தார் அந்தனரோ அவர் அர்ஜுனரோ. அந்தனரோ அந்தனரோ அவர் அந்தனரோ அவர். அண்ணா, அந்த அந்தனர் ஒருவர் வந்து விந்தையுடன் வில் வளைத்தார்.
அம்மா ஆ ஆமா ஆ அது ஆ
அவர் அந்தனரோ அர்ஜுனரோ. அது மட்டுமல்ல, அங்க பாப்பானார் ஒருவர் வந்து அவர் பங்குடானே வில்வாழைத்தார். பாப்பனரோ அவர் பற்குணரோ. பாப்பனரோ ஒருவர் வந்து
பாப்பனரோ
அல்லது பற்குணரோ பாப்பனரோ. அந்த பாப்பாரர் ஒருவர் வந்து பாங்குடனே வில் வளைத்து விட்டாரு.
ஆ ஆமா.
அவர் பாப்பாரோ இல்ல பற்குணரோ தெரியவில்லையே.
ஆ அது ஆ ஆ
ஆகட்டும். ஆனால் சபையோர்கள் அறிய நீ என்ன சொன்னாய்?
ஆமா.
எந்த ஜாதி மத பேதம் கிடையாது, திறமையானவன் வில்லை வளைக்கிறான், என் தங்கையை கரம் பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டாய்.
ஆ ஆ ஆமா. ஆமா.
ஐவராஜாக்கள் தான் அரக்கு மாளிகையில இருந்து விட்டார்களே.
ஆமா.
அப்ப அவர்களே போயிட்டு பிறகு திறமையானவர் வில்லை வளைத்து விட்டார்களா?
ஆ ஆமா.
உங்கள் சொல் பிரகாரம் அப்படியே ஆகட்டும்.
ஆ ஆ ஆ தட்டுக்கையா நல்லா போரா தட்டு.
ஆமா, கோயிலுக்கு போயிட்டு
அவங்க ரெண்டு பேர்த்த தான்.